செப்ப தகு புகழ் தில்லை பதியில் செழுமறையோர் ஒப்ப புவனங்கள் மூன்றினும் உம்பரின் ஊரறிந்த அப்பர்க்கு அமுத திருநடர்க்கு அந்திப் பிறையணிந்த துப்பர்க்கு உரிமை தொழில் புரிவோர் தமை சொல்லுதுமே. சொல்ல சிவன் திரு ஆணை தன் தூ மொழி தோள் நசையை ஒல்லை துறந்து ஒரு மூத்ததன் பின் உமை கோனருளால் வில்லை புரி நுதலாருடன் இளமை பெற்று இன்பமிக்கான் தில்லை திருநீலகண்டத்து குயவனாமெனும் செய்தவனே. செய்தவர் வேண்டியது யாவும் கொடுப்பர். சிவன் தவனாய் கை தவம் பேசி நின் காதலியை தருக என்றலுமே மை திகழ் கண்ணியை ஈந்தவன் வாழ்ந்த புகழ் வந்து எய்திய திரு காவிரி பூம்பட்டினத்துள் இயற்பகையே. இயலாவிடை சென்ற மாதவர்க்கு இன்னமுது அவதைத்த வகலார் முளைவித்து வாரி மனையகல கால் வகுத்து சகலார் பயில் விழு தீங்கலி யாக்கும் அவன் செயலே கழலார் இளையான் குடி உடை மாறன் எம் கற்பகமே. கற்ற மைத்தமிழ் போலொரு பொய்த்தமிழ் காய்ச்சினத்தால் செற்றவர் தன்னை அவனை சிறப்புகழும் திருவாவாய் மற்றவன் தத்தா நமையே எனச் சொல்லி வானுலகம் பெற்றவன் சேதிப்பன்மை பொருளாம் என்று பேசுவரே. பேசும் அவ் ஆரூரனையும் பிரானவனாம் ஈசந்தனையும் புறகு தத்து என்றவன் ஈசனுக்கு நேசன் எனக்கும் பிரான் மனைக்கே வீசும் திகழ் செங்குன்றூர் மேய விறன்மிண்டனே. மிண்டும் பொழில் பழையாறை அமர் நீதி வெண்கொடியின் முண்டும் தரித்து பிறர்க்கு நற்கோவணம் கொண்டு நேர் இங்கு அருள் என்றதுமே. தன்னையும் தன் பெரும் செல்வமும் தன்னையும் தன் துண்டமதில் நுதலாரையும் ஈந்த தொழிலனே. தொழுதும் வணங்கியும் மால் அயன் தேடு அரும் சோதி என்று அங்கு எழுதும் தமிழ் படி ஆவணம் காட்டி எனக்கு உன் குடி முழுதும் அடிமை வந்து ஆள் செய் என பெற்றவன் முரல் தேனொழுகும் மலரினல்தார் எம்பிரான் நம்பி ஆரூரனே. ஊர்மதில் அட்ட உத்தமர்க்கு என்றோ புறமெரித்தோன் தார் மலர் கொய்யா வருபவன் தண்ணீர் மலர் பறித்த ஊர்மலை மேற்கொள்ளும் பாகர் உடல் துணியாக்கும் அவன் ஏர்மதில் மாமதில் கருவூரினில் எரிபத்தனே. பத்தனை ஏனாதிநாதனை பாநீடு தன்னுள் அத்தனை தன்னோடு அமர் மலைத்தான் நெற்றி நீரு கண்டு கைத்தனி வாள் விட்டு ஒழித்து அவன் கண்டிப்ப நின்று அருளும் நித்தனை ஈழ குலதீபன் என்பர் இன்னி நிலத்தே. நிலத்தில் திகழ் திருக்காலத்தியார் திரு நெற்றியின் மேல் நலத்தில் பொழிதரு கண்ணில் குருதி கண்டு உள் நடுங்கி பலத்தில் கடுங்கணையால் தம் மனக்கண் கிடந்தப்பினான் குலத்தில் கிராதன் நம் கண்ணப்பனாம் என்று கூறுவரே. பதுமணல் போது அன்ன பாதத்து அதற்கு ஒரு கோயிலையான் கதும் என செய்துவது என் கொலாம் என்று கண் துயிலாது அது மனத்தே எல்லிதோறும் நினைந்து அருள் பெற்றனன் என்பர் புதுமணத்தென்றல் உலா நின்ற ஊர்தனில் பூசலையே. பூசலையில் தன்னனார்க்கு அனலாக பொறாமையினான் வாச மலர் குழல் பாண்டிமாதேவியா மாணிகண்டு தேசம் விளங்க தமிழாகற்கு அறிவித்து ஆங்கு அவரால் நாசம் விளைத்தால் அருக நமக்கு தென் நாட்டகத்தே. நாட்டமிட்டு அன்று அறி வந்திப்ப வேள்படை நல்கினார்த்தம் தாழ் தணிக்க பெற்றவன் என்பவர் சைவத்தவர் அருகில் கூட்டும் அக்கப்படம் கோவணம் முன்னெய்து கொடுத்து நன்மை ஈட்டும் அத்தாம்பில் வீசாலிய நேசனை இம்மையிலே மை வைத்த லண்டன் நெறியன்றி மற்றோர் நெறி கருதா தெய்வ குடி சோழன் முன்பு சிலந்தியாய் பந்த செய்து சைவத்து உருவெய்தி தரணி நீடு ஆலயங்கள் செய்வித்தவன் கோச்சங்கனான் எனும் செம்பியனே. செம்போன் அணிந்து சிற்றம்பலத்தை சிவலோகமெய்தி நம்பன் கடல் கீழ் இருந்தோன் என்று உரைப்பனல்ல வம்பலர் சூழ் மதில் தில்லை ஈசனை சூழ மலவரைத்தான் நிம்ப நருந்தொங்கல் கோச்செங்கணான் எனும் நித்தனையே. தனை ஒப்பரும் எருக்கத்தம்புலியூர் தகும் புகழோன் நேயொப்பலர் திருநீலகண்ட பெரும் பானை நீல் சினையொப்பலர் பொயில் சண்பையர்கோன் செந்தமிழோடு இசை புனைய அருள் பெற்றனன் என்பது பூதலத்தே. தலம் விளங்கும் பெரும் புகழனில் சடையோனினும் குளம் விளங்கும் புகழோனை உரைப்பர். நல்ல தலம் விளங்கும்படி நாம் விளங்கும்படி நட்ட தவத்தின் பலம் விளங்கும்படி ஆரூரரை முன் பயந்தமையே. பயந்தால் கருவுடை செங்கன் வெள்ளை பௌவல் நீர் பயற்கை கயந்தால் கருவுடை காளையை என்றும் கபாலம் கை கொண்டு கயந்தால் புனித அரண் ஆரூர் திருத்தலத்தால் நயந்தால் தனது உள்ளத்து என்று உரைப்பது ஞானியே. ஞான ஆரூரரை சேரரை அல்லது நாம் அறியோம். மாணவ ஆக்கையோடு புக்கவரை வளரை பூன் வானவராடும் அறுவர்க்கு அரிய வடகையிலை கோணவன் கோயில் பெருந்தவத்தோர் தங்கள் கூட்டத்திலே. கூட்டம் அன்பான தனிப்பெயராய் ஈட்டும் பெருந்தவத்தோ தங்கள் கூட்டத்தில் 63 72ஆம் நிலையை வாட்டும் திரு தொண்ட தொகையை முன் பாட்டும் புனைய திரு நாவலூராளி பணித்தனே. பணித்த நல் திரு தொண்ட தொகை முதல் தில்லை நிலைமலிந்த அணிதிகள் மும்மை வம்பரா வார்கொண்ட சீர் இணைத்தனல் பொய்யடிமை கரை கண்டன் கடல் சூழ்ந்த பின் அணிதிகள் பத்தர் மன்னிய சீர் மதி நாவலோடு. ஓடிடும் பஞ்சேந்திரியம் ஒடுக்கி என் ஊழ்வினைகள் வாடிடும் வண்ணம் எத்தவம் செய்திலேன் வானில் உள்ளோர் சீர் சூடிடும் பாலத்தர் சீர் திரு தொண்ட தொகையில் உள்ள சேடத்தம் தெய்வ புகழ் திரு அந்தாதி செப்பிடவே. சேடத்தம் தெய்வ புகழ் திரு அந்தாதி செப்பிடவே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த 12ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணிய அழகில் சோதிய அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அளவில்லா மகிழ்ச்சி காட்டும் அரும்பெரும் நிமித்தமெய்த உளமகிழ் உணரும் காலை உலகெல்லாம் உய்ய வந்த வளரொளி ஞானமுண்டார் வந்தணைந்தருளும் வார்த்தை கிழவுரு மோகை கூறி வந்தவர் ஒழிய கேட்டார் என்றும் இன்பம் பெருகும் இகழ்வினால் ஒன்றும் காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். எம்பிரான் அருணகிரிநாத சுவாமிகளுடைய திருப்புகழ்.